சித்தாந்தமே பெரியாரிசம் ஆயிடுது இல்லையா? கடவுள் மறுப்பாயிருது. கடவுள் மறுப்புங்கிற வரும்போது அவங்க இயல்பாக வந்து கிறிஸ்தவர்களையோ இஸ்லாமியர்களையோ எதிர்க்க முடியாது. அப்படி எதிர்த்தாங்க அப்படின்னா அதனுடைய விளைவுகள் வேற மாதிரி ஆயிடும்.
இது கொண்ட ஒரு தலைவர் அவர். ஸோ அவருக்கு கண்டிப்பாக பாரத ரத்னா விருது கொடுக்கணும் கலைஞருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இல்லை, கலைஞருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணுமா வேணாமாங்கிறது இன்னொரு விவாதத்துக்குரிய விஷயம். அவரை விட நல்ல மனிதர் வ.உ. சிதம்பரத்துக்கு ஏன் கேட்கல இவங்க? அவரை விட நல்ல மனிதர் மகாகவி பாரதியார் கேட்கலாமே. திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தன்னுடைய கட்சி தலைவர்கள் தங்களை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறார்கள். இந்த தலைவர்களும் ஆகச்சிறந்த தலைவர்களா இல்லையா அப்படிங்கிறத எடுத்து பார்த்தா மக்கள்கிட்ட பெரிய அதிருப்தியா இருக்கு. பெரியாரையோ கலைஞரையோ மக்கள் இந்த முழுசா தலைவராக ஏத்துக்கல. காலத்தின் கட்டாயம் தலைவராக வந்தாங்க, ஆட்சி பண்ணாங்க, போயிட்டாங்க.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு பழனியப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நேற்று திருவனந்தபுரத்துல லோக்கல் பாடி எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிச்சு, உள்ளாட்சி தேர்தல். அந்த தேர்தலோட ரிசல்ட் பார்க்கும்போது பல இடங்கள்ல வந்து பாஜக அப்படின்ற கட்சி கம்யூனிஸ்டுக்கும் மேல வந்து பல இடங்கள்ல இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்க நம்ம பாக்குறோம். அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திருவனந்தபுரம் வந்து பாஜகவுடைய கோட்டையாக மாறிடுச்சு. 100க்கு 50 அப்படின்ற இதுல வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்கு. ஸோ பாஜகவுடைய மேயர் தான் வந்து திருவனந்தபுரத்தை ஆட்சி செய்ய போறாங்க அப்படின்றதையும் பாக்குறோம். ஸோ அந்த நேரத்துல காங்கிரஸ் பல இடங்கள்ல முதலிடத்தை வகிச்சிருக்கனால ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்றாரு, எங்களுடைய நல்லாட்சியை நம்பி மக்கள் வந்து எங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது காங்கிரஸுடைய ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கலாம்.
காங்கிரஸுடைய வெற்றியா தோல்வியாங்கிறத தாண்டி இப்போ ஓட் சோரிங்கிறது இனிமே வந்து ராகுல் காந்தி பேசக்கூடாது. ஏன்னா இது வரைக்கும் எடுத்தீங்கன்னா ஒரு ஓட் சோரி ஓட் சோரின்னு பீகார் எலெக்ஷன் தோத்தோரி சரி எல்லா விஷயத்தையும் சொன்னார். இன்னைக்கு அவர் ஜெயிச்சோன்னு தன்னுடைய நல்லாட்சின்னு சொல்றாரு அப்படின்னா இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் பாரதிய ஜனதா கட்சி வந்து அந்த கட்சிக்காரங்க நல்லாட்சி பண்ணியிருக்கான்னு இவரே ஒத்துக்கிற மாதிரி வருது. ஏன்னா ஓட் சோரி எங்கேயுமே நடக்கல. ஏன்னா பீகாரில் அவ்வளோ தூரம் எலெக்ஷன் நடந்தால் கூட அத்தனை தேர்தல்லையும் அவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருந்தா கூட ஒருத்தர் கூட கம்ப்ளைண்டோ ஒரு குற்றமோ நிரூபிக்கப்படவில்லை. ரெண்டாவது திருவனந்தபுரத்தில் மிகப்பெரிய ஆளுமையாக இன்னைக்கு பாரதிய ஜனதா வளர்ந்துருக்கு. ஏன்னா இப்போதான் கேரளாவில் வேல் விட்டு அந்த கட்சி வளர்ந்துக்கிட்டு வருது. இன்னும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பாரதிய ஜனதாவுடைய லஞ்சலாவண்யமற்றது நியாயமான செயல்பாடுகளால் அது முன்னிலை கண்டிப்பாக பெறும்.
ஓகே, அதே மாதிரி திமுக வைக்கிற குற்றச்சாட்டும் என்ன அப்படின்னா, காங்கிரஸுடைய இந்த வெற்றிக்கு காரணம் பாஜகவுடைய பாட்சா பலிக்கிறது, அதனாலதான் இந்த வெற்றி அப்படின்னு.
இல்லை, பாட்சா பலிக்கலைன்னே சொல்ல முடியாது. அந்த பாரதிய ஜனதா கட்சி இது வரைக்கும் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிறதோ அதே நிலைமையில தான் கேரளாலையும் இருக்குது. இப்போதான் அவங்க களையை பிரிச்சுக்கிட்டு வராங்க. இன்னும் அகலமாக வந்து கிளை விட்டு ஆழமரமாக தெளிக்கிறதுக்கு இன்னும் சில காலம் எடுக்கத்தான் செய்யும். ஏன்னா கேரளாவோ Tamil Nadu, கர்நாடகா, ஆந்திரா நாலுமே திராவிட நாடு. இந்த சித்தாந்தத்தில் வந்தது. இந்த சித்தாந்தத்தை உடைக்கிறது இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. மற்ற மாநிலங்கள் எடுத்தீங்கன்னா நார்த் இந்திய மாநிலங்கள் பூரா சனாதன கொள்கையிலையும் மற்ற விஷயத்திலையும் முரண்பாடு இல்லாமல் இருக்காங்க. ஆனால் இவங்க 4 மாநிலம் சற்று வித்தியாசப்பட்டது. இப்போ ஓரளவு கர்நாடகாவில் வளர்ந்துட்டாங்க, ஆந்திராவில் வளர்ந்துட்டாங்க, கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் இப்போதான் உள்ள நுழையிறாங்க. இப்போ கேரளாவில் ஏறக்குறைய கால் பதிச்சிட்டாங்க. இன்னும் இவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சிருக்காது. மக்கள் இங்கே இருக்க இருக்க மனோபாவம் மாற இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் வேணும். இப்போ இருக்கக்கூடிய மோடி அவருடைய ஆட்சி ஓரளவு நல்லாட்சின்னு இருக்க போய் தான் இந்த அளவு கூட அவங்க ஆதரவு கொடுக்காங்க. இன்னும் மக்கள் தெளிதலானா இன்னும் அதிகமான அளவில் ஆதரவு அந்த கட்சி கூடும்.
இப்போ திருச்சூர்ல வந்து சுரேஷ் கோபி அவர்கள் எம்பியா இருக்காங்க. ஆனா அதுல பெரிய வெற்றி வந்து பாஜகவுக்கு பார்க்க முடியல அப்படின்றப்போ எம்பியாக இருந்த சுரேஷ் கோபி மேல ஒரு அதிருப்தினால மக்கள் வாக்களிக்கலன்னு பாத்துக்கலாம்.
அப்படி சொல்ல முடியாது. பாராளுமன்ற தேர்தல் என்பது வேறு, உள்ளூர் தேர்தல் என்பது வேறு. உள்ளூர்ல வந்து உள்ளூர் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய உணர்வுகள் உள்ளூர் சம்பந்தப்பட்ட ஆள்கள்கிட்ட தான் இருக்கும்.
கேண்டிடேட்டை பொறுத்து.
கேண்டிடேட்டை பொறுத்து. இப்போ பாராளுமன்ற தேர்தல்னா அவங்களுடைய இலக்கு இங்கே இருக்கக்கூடியவங்களே கிடையாது. அவங்க மோடியை தான் மையமாக வைப்பாங்க. ஏன்னா அந்த நல்லாட்சி வரணுங்கிறதுக்காக ஓட்டு போடுறாங்க. சட்டசபைன்னு வரும்போது சட்டசபை மையமாக வைக்கிறாங்க. ஆனால் பஞ்சாயத்து தேர்தல் எல்லா ஊர்களிலும் உள்ளூர் மக்கள், உள்ளூர் தலைவர்கள் தன் தெருவுக்கு, தன் வீட்டுக்கு, தன்னுடைய வாசலுக்கு யார் நல்லது பண்ணுவாங்க, யாரால நெருங்கி பழக முடியுதோ அவங்களுக்கு வாக்கு கொடுப்பாங்க. அந்த வழியில் பண்ணால் திருச்சூர்ல இருக்கக்கூடிய மக்கள் அவங்க ஏரியால அவங்களுக்கு நல்லா செய்யக்கூடியவங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. இதுல பாரதிய ஜனதாவுடைய பிளே பெருசா இருக்குன்னு சொல்ல முடியாது. நீங்க முதல்ல கேட்டீங்க, ராகுல் காந்தி பெரிய வெற்றியை கொண்டாடினா கூட லோக்கல்ல அவங்க கட்சியில இருக்க மனிதர்கள் நல்ல மனிதர்களாக இருக்கிறார்கள், அதனால வாக்கு பெற்றாங்க. அதுக்காக காங்கிரஸ் கட்சி நல்லாட்சி புரிஞ்சுன்னு எடுத்துக்கவே முடியாது.
ஓகே. இப்போ பாராளுமன்றத்துல குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்குது. இதுல திருச்சி சிவா அவர்களா இருக்கட்டும், TR Balu அவர்களா இருக்கட்டும், மத்திய அரசு மேல வைக்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டாக என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, நீங்க வட மாநிலத்துல இருக்கும் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாமே போற்றி உங்க புக்லயா இருக்கட்டும், அவங்களுக்கு இது கட்டுறதா இருக்கட்டும், அவங்க பேரை வைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க பண்றீங்க. ஆனா அதே நேரத்துல தமிழ்நாட்டுல இருக்கிற விடுதலை போராட்ட வீரர்களை பத்தி நீங்க பெருசா பேசுறது இல்ல, அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நீங்க பண்றது இல்லையே அப்படின்ட்டு மத்திய அரசு மேல ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க.
தமிழகத்தினுடைய நிதிகள் பெரும்பாலும் மத்திய அரசால் பெறப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய நிதியும் தமிழக அரசுக்கு வருது, தமிழக மக்கள் மூலமாக தான் வரியாக வருது. அப்படி இருக்கிறப்ப இவங்களும் கிட்ட என்ன உரிமை வந்தது? எல்லா இடத்துலையும் கலைஞருக்கும் பெரியாருக்கும் பேர் சுட்டுறதுக்கு அந்த ரெண்டு தலைவர்கள் ஆகச்சிறந்த தலைவர் இல்லையா? இவங்க சொல்றாங்களே, இவ்வளவு தூரம் சொன்னாங்க. அண்ணாதுரைக்கே அவங்க எத்தனை இடத்துல பேர் வச்சிருக்காங்க? ரொம்ப ரொம்ப கம்மி. எம்ஜிஆருக்கு எத்தனை இடத்துல பேர் வச்சாங்க? கம்மி. அவங்க பெரியாரையும் கலைஞரையும் மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. வஉசி பேர்ல எத்தனை இது திறந்திருக்காங்க, நூலகங்கள் திறந்திருக்காங்க, பஸ் நிலையங்கள் திறந்திருக்காங்க.
பஸ் ஸ்டாண்ட்
ஏன் வஉசியை விட சிறந்த ஒரு சரி மகாகவி பாரதி பேர்ல எத்தனை பஸ் நிலையங்கள் திறந்திருக்காங்க? ஒரு பிறந்த ஊர்ல மட்டும்தான் இருக்கு.
இந்த திருநெல்வேலி வஉசியோட இடம் அங்க வந்து அங்க இருக்க பேருந்து.
ஸோ அங்கேயே பொறுத்தீங்கன்னா பெரியாருக்கு தான் திறந்திருக்காங்க. ஸோ இவங்க திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தன்னுடைய கட்சி தலைவர்கள் தங்களை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறார்கள். இந்த தலைவர்களும் ஆகச்சிறந்த தலைவர்களா இல்லையா அப்படிங்கிறத எடுத்து பார்த்தா மக்கள்கிட்ட பெரிய அதிருப்தியா இருக்கு. பெரியாரையோ கலைஞரையோ மக்கள் இந்த முழுசா தலைவராக ஏத்துக்கல. காலத்தின் கட்டாயம் தலைவராக வந்தாங்க, ஆட்சி பண்ணாங்க, போயிட்டாங்க. இந்த ஆட்சி இந்த எலெக்ஷன் முடிய விட்டு இதனுடைய முழுக்க விளைவுகள் அவங்களுக்கு தெரியும்.
ஓகே. அதே மாதிரி பாராளுமன்றத்துல இன்னும் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சி சிவா அவர்கள் இந்த மாதிரி நீங்க இங்க இருக்கும் தமிழகத்துல இருக்கும் போராட்ட வீரர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கல அப்படின்றாங்க. ஆனா அதே நேரத்துல வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வந்து கலைஞர் அவர்கள் வந்து மக்களுக்காகவும் ஏழை மக்களாக இருக்கட்டும், அடித்தட மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக இருக்கட்டும், திராவிட கொள்கையை எடுத்து போனதா இருக்கட்டும், அதே மாதிரி இவ்வளோ வருடங்கள் இன்னும் எந்த தேர்தலுமே அவர் தோக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரியான பல இது கொண்ட ஒரு தலைவர் அவர். ஸோ அவருக்கு கண்டிப்பாக பாரத ரத்னா விருது கொடுக்கணும் கலைஞருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இல்லை, கலைஞருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணுமா வேணாமாங்கிறது இன்னொரு விவாதத்துக்குரிய விஷயம். அவரை விட நல்ல மனிதர் வ.உ. சிதம்பரத்துக்கு ஏன் கேட்கல இவங்க? அவரை விட நல்ல மனிதர் மகாகவி பாரதியார் கேட்கலாமே. ஆகச்சிறந்த தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டு வரிசையில் வரும்போது கலைஞருக்கும் கொடுப்பதில் உடன்பாடு உண்டு தான். ஏன்னா அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், பத்திரிகையாளர், கவிநயம் மிக்கவர், தமிழகத்தை ஆட்சி புரிந்தவர். நல்லாட்சி பண்ணாரா நல்லாட்சி பண்ணலையாங்கிறதை தாண்டி ஒரு சிறந்த ஜனரஞ்சமான ஒரு தலைவர், அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அவருக்கு முன்னாடி கண்டிப்பாக வஉசிக்கும் மகாகவி பாரதி நம் நாட்டில் தோன்றிய மிக சிறந்த தலைவர்களுக்கு கொடுத்ததுக்கு பின்னாடி கலைஞருக்கு கொடுக்கலாம். ஒரு கலைஞர் ஒரு டாக்டர் பட்டம் வாங்கினதிலே எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சான்னு அவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட மனிதருக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த நாட்டுக்கு உழைத்த வஉசி ஆகட்டும், மகாகவி பாரதிலாம் 39 வயசுல இறந்திருக்காரு. வஉசி எடுத்து பார்த்தீங்கன்னா சிறைக்கோட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டவர், தன்னுடைய கடைசி காலத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டவர். அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணுங்கிற உணர்வு இவங்களுக்கே வரல.
அதே மாதிரி திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து பார்த்துட்டு இருக்கோம். முந்த நாளும் வந்து கோர்ட்ல அதுக்கான வாதாடம் வந்து கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் நடந்தது அப்படின்ட்டு தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து தொடர்ந்து வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது தீபத்தோணை இல்லைங்க, அது அளவுக்கல். இவ்வளோ 100 வருஷமா அங்கதானே ஏத்திட்டு இருந்தாங்க உச்சி பிள்ளையாரத்துல, இப்ப எதுக்கு வேணும்ட்டே ஒரு கலவரத்தை தூண்டணும் அப்படின்ட்டு இது பண்றாங்க, வேணும்ட்டே இஸ்லாமியர்களுக்கும் ஹிந்துக்களுக்கும் இடையில ஒரு மத கலவரத்தை தூண்டணும் அப்படின்ட்டு ஹிந்து அமைப்புகள் தான் இந்த விஷயத்த பண்றாங்க. இவ்வளவு நாள் நாங்க பண்ணலையே, இவ்வளவு நாள் நாங்க அன்னைக்கு கூட நாங்க அந்த உச்சி பிள்ளையாரத்துல நாங்க தீபம் ஏற்றோம், வேணும்னே திட்டமிட்டு கலவரத்தை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை, தமிழக அரசு அப்படி சொல்றாங்க அப்படின்னா இது எவ்வளவு வன்மமானதுன்னு இஸ்லாமியர்களுக்கே தெரியும். அந்த இடத்துல நிலவிளக்கல் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அந்த நிலவிளக்கல் அந்த இடத்துல ஏன் வந்தது? முதல்ல அந்த நிலவிளக்கு குறியீடுகள் எதை குறிகாட்டுகிறது? இது ஒரு கேள்வி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நவாஸ்கனி என்னைக்கு வந்து அந்த இடத்தில் மாமிசத்தை உண்டாரோ, அதாவது மாட்டுக்கறி என்னைக்கு சாப்பிட்டாரோ அன்னைக்கு தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. அது வரைக்கும் இல்லை. நவாஸ்கனி சொன்னதுக்கு அப்புறம் தீபம் ஏற்றணும்னு இந்துக்கள் முடிவெடுத்து மேலே தீபம் ஏற்று போகும்போது வெங்கடேசன் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளால் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டாயிருக்கு. அது வரை வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் அந்த தீபக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்களுடைய புனிதமான அந்த இடத்துல, நிலவிளக்கல் சொல்லக்கூடிய அந்த இடத்துல கூட ஒரு தீபம் ஏற்றுறதுல தமிழக அரசுக்கு என்ன பெரிய ஒரு ஆச்சரியம் வந்துட போகுது.
இல்ல, ஆல்ரெடி உச்சி பிள்ளையார்ல ஏத்துறீங்க, அங்கே ஏத்துங்க, எதுக்கு தர்கா பக்கத்துல இருக்க இந்த தீபத்தூண்ல ஏத்தணும்? அதுதானே ஒரு புண்படுத்தும் விதமாகவும் இல்ல ஒரு பிரச்சனையை உருவாக்கும் விதமாக இருக்கு.
நான் தெரியாம கேட்க, தீபம் ஏற்றுவது என்பது திருக்கார்த்திகை எங்க வேணாலும் ஏற்றலாமே, வீட்டில் ஏற்றலாம், வெளியே ஏற்றலாம், வாசல்ல ஏற்றலாம், எங்க வேணாலும் ஏற்றலாமே. எங்களுக்கு ஒரு ஆசை, தர்கா இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க யாராவது இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிக்காங்களா?
பக்கத்துல தர்கா இருக்கும்போது வேணும்ட்டே பண்றீங்க.
அன்னைக்கு அந்த ஒளி வெள்ளத்துல தர்காவும் தெரியட்டும், அதையும் சேர்த்து கும்பிட்டு போறோம் எல்லாரும். இந்துக்கள் எதுவும் மதமாச்சரியம் பார்க்கறதுலையே, தர்கா இருந்தாலும் அதுக்கும் சேர்த்து ஒளி கிடைக்குது, அதே போட்டு போவோம், ஒன்றும் தப்பு இல்லையே. ஏன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்களாலும் எடுக்கப்படாத நிலையில் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காகவே ஸ்டாலின் அரசு இந்து அறநிலையத்துறை மூலமாக இந்த பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க. இவங்க நினைக்கிறது என்னன்னா, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்படுறோங்கிறதுக்காக இந்துக்களை பகைத்து இந்துக்களுடைய ஓட்டு வங்கியை தாண்டி இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கி முழுமையாக திறக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கின்ற பொழுது அது இஸ்லாமியர்கள்ட்டே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை உருவாக்கும்.
இப்போ நீங்க அந்த வாக்கு அப்படின்ட்டு பேசும்போது இங்க அதிகமாக இருக்க மெஜாரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது பர்சன்டேஜ்ல ஹிந்துக்கள் தான் இருக்காங்க. அப்படி வாக்கு வேணும் அப்படின்னா ஹிந்துக்களை திருப்திப்படுத்தி அந்த வாக்கை வந்து வாங்கிப்பாங்க இல்லையா? எதுக்கு மைனாரிட்டிஸ் வந்து இங்க கம்மியான பெர்சன்டேஜ் இருக்கும்போது அவங்ககிட்ட அவங்க என்ன வாக்கரசியல் பண்றது?
ஏன்னா அவங்களுடைய சித்தாந்தமே பெரியாரிசம் ஆயிடுது இல்லையா, கடவுள் மறுப்பாயிருது. கடவுள் மறுப்புங்கிற வரும்போது அவங்க இயல்பா வந்து கிறிஸ்தவர்களையோ இஸ்லாமியர்களையோ எதிர்க்க முடியாது. அப்படி எதிர்த்தாங்க அப்படின்னா அதனுடைய விளைவுகள் வேற மாதிரி ஆயிரும். இந்து அறநிலையத்துறை ஆரம்பித்த மாதிரி அவங்க முஸ்லீம்ல வந்து வக்ஃபோட கையில் எடுத்து கவர்மெண்ட் அதை மாற்றிட முடியுமா? கவர்மெண்ட் சொத்தாக மாற்றிட முடியுமா? இல்லை கிறிஸ்தவர்களுடைய அவங்களுடைய நற்பணிகளை வந்து இவங்க மாற்றிட முடியுமா? திருச்சபையெல்லாம் மாற்ற முடியாது. இந்து அறநிலையத்துறை அது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது, கவர்மெண்ட்டுக்குள்ளது, அதில் இருந்துக்கிட்டு எது வேணாலும் இவங்க பண்ணலாம். அப்போ எடுக்கிறப்ப இந்துக்கள் பெருவாரியாக இருக்காங்க. பெருவாரியான இந்துக்களும் ஜாதியால் வேறுபடுகிறார்கள், சில விஷயங்களில் மாறுபடுகிறார்கள், மாற்றி மாற்றி ஓட்டை போடுறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் அப்படி இல்லை, ஒன்றுபட்டு ஓட்டு போடுறாங்க. இந்த ஒன்றுபட்ட ஓட ஸ்லைட்டாக நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா இந்துக்கள்கிட்ட எப்படியாவது ஒரு பிரிவினர் ஓட்டு நமக்கு எப்பவும் வழக்கம் போல விழுந்துரும், நம்ம ஜெயிச்சலாங்கிற ஒரு மிதமிஞ்சிய நம்பிக்கையில் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரும்பான்மை இந்துக்கள் எல்லாருமே யோசிக்கிறாங்கன்னா கூட அவங்க ஜாதியாலும் சில பிரிவுகளாலும் பிரிக்கப்பட போய் தான் இன்னைக்கு ஸ்டாலினுக்கும் இந்த அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இந்துக்கள் மேல ஒரு விருப்பம் இல்லாமல் போனது காரணம். இதே இந்துக்கள் ஒன்றுபட்டிருப்பார்களே ஆனால், இஸ்லாமியர்கள் போல் நிற்பார்களே ஆனால், இந்த அரசாங்கத்தை, இந்த இந்து மக்களை இந்த அரசாங்கம் கண்டிப்பாக பகைக்காது. முதல்ல இந்த இடத்துல இந்து மக்களுக்கு தேவை ஒற்றுமை.
திருப்பரங்குன்றத்துல இந்த மாதிரியான விஷயம் நடக்கும்போது பாராளுமன்றத்துல பாக்குறோம், எம்பிக்கள் எல்லாருமே சேர்ந்து, அதாவது இண்டி கூட்டணி எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து GR Swaminathan நீதிபதி அவர்களை வந்து இம்பீச்மெண்ட் பண்ண வேண்டும், அவர் வந்து பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா இது சட்டப்படி பார்த்தோம் அப்படின்னா அவங்க வைக்கிற அந்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவர் வந்து அவருடைய சமூகத்தை பயன்படுத்தி மற்ற சமூகத்தின வளர விட மாட்டாரு, அண்ட் ஒரு சாராக வந்து செயல்பட்டார் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் அவர் மேல வச்சிருக்காங்க. ஸோ அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில வந்து இவர் இம்பீச்மெண்ட் அப்படின்றது நடக்கும்னு நினைக்கிறேன்.
சுவாமிநாதன் ஒரு நீதி அரசர். 4 தூண்கள் இந்திய அரசமைப்பில் இருக்குன்னா ஒரு தூண் நீதி தூண்.
நீதித்தூண் மேல நம்ம எந்த இடத்துல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறோமோ, நீதி தேவதையை நம்ம சந்தேகப்பட ஆரம்பிக்கிறோமோ, அப்புறம் நம்ம நீதியை போய் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? கேட்க முடியாது. இப்போ நமக்கு வந்து நீதிபதி தான் எல்லா விஷயத்துக்கும் ஒரு பிரச்சனைகளுக்கு சால்வை கொடுக்கிறார். கொடுக்கின்ற பொழுது அந்த சால்வை ஏற்றுக்கிட்டு தான் நம்ம அதுக்கு ஒபீடியண்டாக இருக்கணும். அவர் தீர்ப்பை கொடுத்ததுக்கப்புறம் அவர் மேலேயே ஒரு அரசாங்கம் சந்தேகப்படுது, ஒரு அமைப்பு சந்தேகப்படுது, இந்து அறநிலையத்துறை சொல்லுது அப்படின்னா இவங்க இதை தாண்டி யார்கிட்ட போய் நியாயத்தை வாங்க போறாங்க? அந்த நீதிபதி எத்தனையோ வழக்குகளில் இதே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்த்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு, மற்ற அமைப்புகளுக்கு எதிர்த்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அவர் இன்னைக்கு நேற்று நீதிபதி இல்லை, ரொம்ப வருஷமா இருக்கார். சரி, இந்திய அரசியல் அமைப்பு சட்ட வரலாற்றிலேயே இதுவரைக்கும் ஒரு நீதிபதியை நீக்கணும் அப்படின்னு தீர்மானம் யாருமே கொண்டு வந்ததில்லை. ஏன்னா நாளைக்கு இந்த நீதிபதியை பற்றி நீங்கள் குத்தஞ்சொல்லி போனால் கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும். அங்கேயும் நீதிபதிங்கிற ஒருத்தர் தான் உட்கார போறாரு. இவர் ஹைகோர்ட் நீதிபதியாக இருக்காரு, இவர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக இருக்காரு. நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொன்ன ஒரு விஷயம் தப்புன்னு சொன்னால் நீங்கள் அந்த நீதிபதியை குத்தம் சொல்வீங்களா? அப்போ நீதிக்கு எங்கே வழி இருக்கும்? இங்கே கவர்னரை எதுக்குறீங்க, கவர்னர் சொல்கிறது சரியில்லைங்கிறீங்க. கவர்னர் மேலே ஒரு வழக்கு போட்டால் கூட அதுக்கு நீதிபதியான தீர்ப்பு சொல்ல வேண்டியிருக்கு. இதே சுவாமிநாதன் தவறான ஒரு நீதிபதியாக இருந்தாருன்னா இந்த வழக்கு நியமிக்கப்படும் போதே, இந்த வழக்கு விசாரிப்பதற்கு தீர்ப்பு சொல்வதற்கு நீதிபதி அவர் அமைக்கும் போதே நீங்க எதிர்த்திருக்கலாமே. அன்னைக்கு எதுக்கலையில தீர்ப்பு கொடுக்க விட்டு நீங்க எதுக்குறீங்க அப்படின்னா அதுல ஏதோ உள்நோக்கு இருக்கு.
இப்போ அதே மாதிரி இப்போ திருப்பரங்குன்றத்துல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இனி அடுத்த கார்த்திகை தீபம் வரை நம்ம காத்திருந்து தான் அந்த ஒரு தீபம் ஏற்றப்படும் நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப பாக்குறோம் அங்க இருக்க மக்கள் வந்து இல்ல எங்களை தீபம் ஏற்ற விடணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க, போராட்டங்களை எடுத்து பண்றாங்க. ஆனா அரசு வந்து இது மக்கள் கிடையாது, இது எல்லாமே வந்து ஹிந்து அமைப்பினர் பண்றது, இல்லைன்னா அந்த அவங்க தூண்டி விட்டு பண்றது, மக்களாக வந்து பண்ணல, மக்களுக்கும் அதுக்கு ஆசை இல்லை, மக்கள் அங்க தீபம் ஏற்றணும் கேட்கவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ இதனுடைய விஷயம் வந்து இதோட இப்பவுமே வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு நினைக்கலாம், இல்ல அடுத்த கார்த்திகை தீபம் வரைக்கும் இதே மாதிரி போகும், அன்னைக்கும் இதை ஏற்ற விடுவாங்களா இல்லையான்ற கேள்விக்குறியிலே நிற்கும்.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்த கார்த்திகை தீபம் வர மூலம் இந்த அரசு இருக்குமா இருக்காதாங்கிறது அந்த கடவுள் முருகப்பெருமானுக்கு தான் வெளிச்சம். அது ரெண்டாவது விஷயம். ஆனா கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்றப்படலாம்ங்கிறது இந்து தர்மம். தீபம் இங்கே தான் ஏற்றணும், இங்கே தான் ஏற்றக்கூடாதுன்னு விதியே கிடையாது. எங்கே வேணாலும் ஏற்றலாம். தர்காவுக்கு பக்கத்தில் ஏற்றினா கூட தீபம் ஏற்றப்படலாம். தீபத்தை கொண்டாடுவோம். தீபம்ங்கிறது இருளை நீக்கி ஒளியை தரக்கூடியது.
ஒளியை
அப்படிப்பட்ட ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு அரசாங்கம் தடை பண்ணுது அப்படின்னா அதன் உள்நோக்கு என்னன்னு அவங்க முதல்ல ஆராயணும். இதை தாண்டி இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலுமே திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மக்கள் தங்களுடைய வீடுகளில் தீபத்தை ஏற்றி இந்த தீபம் எங்கள் ஊரில் ஏற்றப்பட வேண்டும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மலை மேல உச்சியில ஏறும்போது அந்த தீபத்தினுடைய மகத்துவம் அந்த ஊருக்கு பூரா தெரியும். ஏறக்குறைய என்ன கேட்டால் திருவண்ணாமலை தீபம் மாதிரி மாற்றலாம் கார்த்திகை தீபத்தை. அந்த இடமே ஒளி பிரகாசமாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை சந்தோஷம் ஆனந்தம் தனியாக கிடைக்கும். அதனால அடுத்த கார்த்திகை வரை காத்திருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் அந்த தர்காவின் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தூணில் கண்டிப்பாக தீபம் ஏற்கப்பட்டு இந்துக்களுடைய உரிமையும் இல்லை, இஸ்லாமியுடைய அந்த தீபத்தை பார்க்கலாம் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு பரவசம் வரும். ஏன்னா ஒளி என்பது பரவசத்தின் வெளிப்பாடு. இதுல ஏத்துறதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே தவறு இல்லை.
இப்போ ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த இந்த ஒரு வெர்டிக்டை யாருமே வந்து ஏத்துக்கல, நீங்க வந்து தீபம் ஏற்ற விடல அப்படின்றப்போ தமிழக அரசு நாங்க மேல்முறையீடு பண்ணியிருக்கோம், அதனால தான் நாங்க ஏத்த விடல அப்படின்ட்டு போலீஸ் தரப்புல வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த கேஸுக்கு வந்து இந்த மாதிரியான வழக்குக்கு வந்து வெர்டிக்ட் கொடுத்திருக்காங்க, நீங்க ஏன் செயல்படுத்தலன்னு கேள்வி கேட்கறாங்க இல்லையா? அதே நேரத்துல இதே மாதிரிதான் சுப்ரீம் கோர்ட் வந்து சபரிமலையில பெண்கள் வந்து போகலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தாங்க. ஆனா அன்னைக்கு இதே அமைப்புகளும் இதே பாஜகவும் இதே கட்சிகள் எல்லாமே இதை எதிர்த்தீங்க இல்லையா? அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, பெண்கள் போக முடியாது. இப்ப ரெண்டுமே ரெண்டு நீதிபதிகள் கொடுத்ததாங்க, ஏன் இங்க ஒரு பட்சமாகவும் இங்க ஒரு பட்சமாகவும் பார்க்கப்படுது?
ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சமய சந்தர்ப்பம், சமய சடங்குகள்னு ஒன்று இருக்கு. ஐயப்பன் வந்து சபரிமலையில் இருக்கிறது, அவர் ஒரு தனி ஒரு கன்னி, அதாவது கன்னி சாமியா இருக்கிறார். அவர் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா பியூர் பேச்சுலர். அவருக்கு அங்கே பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களும் நடக்கக்கூடாதுங்கிறது தொன்று தொட்டு இருக்கக்கூடிய மரபு. அவர் தன்னை விரும்பக்கூடிய ஒரு தெய்வத்தை கூட என்னுடைய சன்னதிக்கு என்னைக்காவது கன்னி பக்தர்களே வராமல் இருந்தால் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வச்சிருக்காரு. ஸோ அந்த காலகட்டத்தில் அதிலே இருந்து இந்த காலகட்டம் வரை அந்த நடைமுறை இங்கு பயன்படுத்தப்படுகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களுக்கும் ஏதேனும் ஒரு நியாய கோட்பாடுகள் இருக்கும், ஒரு சடங்கு முறைகள் இருக்கும். இஸ்லாமியர்கள் எப்படி தொழுகைக்கு முன்னேற்றப்படுறாங்களோ, கிறிஸ்தவர்கள் எப்படி தங்களுடைய வழிபாடு பிரேயருக்கு முக்கியத்துவம் ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி இந்து தர்மத்திலும் அவங்களுக்குன்னு சில சடங்குகள் இருக்கும்.
இப்போ பெண்களுக்கு வந்து எனக்கு என்னோட ஐயப்பனை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அங்க விடலை அப்படின்னா நாங்க எப்படி பார்ப்போம்ன்றது.
இல்லை ஐயப்பனை பார்க்கணும்னு ஐயப்பன் அதே கேரளாவில் 6 இடத்துல தன்னுடைய மனைவி பூரணக்கலை புஷ்கலையோடு இருக்காங்களே, அங்கே போய் பார்க்க வேண்டியதானே. இன்னைக்கு சில இடங்களில் கேரளாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் பார்டரில் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் போடக்கூடிய கோயில்கள் இருக்கு. எங்கேயாவது ஆண்கள் போறேன்னு சொல்றாங்களா? அதே ஆண்கள் அங்கேயும் சம உரிமை காட்டலாம்ல. அப்ப பெண்களை தூண்டிவிட்டு வாக்கு வங்கியும் சரி இந்து தர்மத்தை குலைக்கிறதுக்கு சதி நடக்குதே தவிர உண்மையிலே அது கவர்மெண்ட் அந்த மதத்தின் மேல் இருக்கக்கூடிய பற்றால் கிடையாது. இந்துக்கள் என்னைக்காவது போகக்கூடிய அந்த பெண்கள் போகக்கூடிய கோயிலுக்கு உதாரணமாக எடுத்து போனால் கண்ணகி கோயில், எங்கேயாவது நான் வரேன்னு யாராவது பிரச்சனை பண்றாங்களா? பண்ணதே கிடையாது. அவங்க அவங்க வழிபாட்டு முறையை பண்ணட்டும். இன்னைக்கு ஔவையார் பூஜைன்னு எத்தனையோ கிராமங்கள் நடத்துறாங்க. நைட்டு பெண்கள் மட்டும்தான் நடத்துறாங்க. எந்த ஆண்களை நாங்கள் நடத்துவோம்னு சொல்றாங்களா? இல்லை. எல்லாருக்குமே மனதுக்கு எந்த வழிபாட்டு முறை, எந்த சமய சந்தர்ப்பங்கள், எந்த சடங்குகள் பிடிக்கிறதோ அதை வழிபடுவதுதான் தெய்வத்து கட்டத்தின் உச்சக்கட்டம். எனக்கு தெய்வத்தை வழிபடும் போது எனக்கு ஒரு பரவசம் கிடைக்க வேண்டும். அந்த பரவசத்தின் விளைவாக என் பக்தி, அந்த பக்தியில் கிடைப்பதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய பாதை. அந்த பாதை எல்லாரும் பின்பற்றணும். அந்த பாதைக்காக மட்டும்தான் நம்ம கடவுளை கும்பிடுறோம். அதை தவிர்த்துட்டு பார்த்து தேவையில்லாத சர்ச்சைகள் ஏற்படும் போது கடவுள் நம்பிக்கைங்கிறது தகர்ந்து விடும்.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.